ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கும் முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பதிவை தான் இப்போ நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தைப்பூசத்தை அன்னைக்கு நம்ம எளிமையாக ஒரு நாள் விரதம் இருந்தாலே முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும்.
தைப்பூசம் என்பது பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் தை மாதம், தமிழ் பஞ்சாங்கப்படி பார்த்திங்கன்னா 10வது மாதம். இது பூச மாதம் என்று கூட சொல்லுவாங்கங்க. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடிய வரும் நாளில்தான் முருகப்பெருமான் ஞானப்பழத்திற்கு ஏமாந்து தற்போதைய தமிழகத்தில் உள்ள பழனி மலையில் பண்டார கோலத்தில் தஞ்சமடைந்த நாளாக நம்ம கடைப்பிடிச்சு வருகிறோங்க. நட்சத்திர வரிசையில் பூசம் 8வது நட்சத்திரமாகும். இவ்விழா முழு நிலவு பூச நட்சத்திரத்துக்கு வரும் நேரம் நடத்தப்படுகிறது.
ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாள்.
பார்த்திங்கன்னா 48 நாள் விரதம் ஆல்ரெடி எல்லோரும் ஆரம்பிச்சிருப்பீங்க, போயிட்டுருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 21 நாள் விரதமும் இப்போ நானும் இருக்கிறேன். ஸோ விரதம் நான் இருக்கிறேன்னா கவுச்சை மட்டும் சாப்பிட மாட்டேன். செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் ஒரு பொழுது மட்டும் இருப்பேன். ஸோ 21 நாள் இருக்கிறவங்களும் போயிட்டுருக்கோம். இதுக்கு அடுத்தது 9 நாளும் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது 11 நாளும் இருப்பாங்க. ஸோ அந்த கணக்கு வச்சுக்கிட்டு வருவாங்க, எத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தது இந்த 48 நாளோ 21 நாளோ அல்லது 9 நாளோ அல்லது 6 நாளோ இருக்க முடியாதவர்கள் ஒரு நாள் தைப்பூச விரதம் இருக்கலாம். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. காலையிலேயே அதுக்கு தலையெல்லாம் குளிச்சுட்டு வீட்டெல்லாம் முன்னாடி நாளே க்ளீன் பண்ணிவிட்டு முருகருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு பூ வச்சுட்டு எல்லாம் விளக்கேற்றி வச்சுட்டு காலையிலேயே முருகர் கோயில் இருந்தால் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு விளக்கை ஏற்றிட்டு உபவாசம் நீங்கள் இருக்க ஆரம்பிக்கலாம். என்னென்னா ஒரு சிலவங்க உடம்பு நல்லா இல்லைன்னா விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கவுச்சம் இல்லாமல் நீங்கள் வெஜிடேபிள் கூட சாப்பிட்டுக்கலாம் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சப்போஸ் இல்லை உடம்பெல்லாம் நல்லா இருக்குது, நான் அன்றைக்கி ஃபுல்லாக உபவாசம் இருந்து நைவேத்தியம் வச்சு படைச்சிட்டு தான் சாப்பிடுவேன்றவங்க சாப்பிட்லாம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஜூஸு மட்டும் குடிப்பாங்க. ஜூஸு, சம்டைம்ஸ் பழம், வாழைப்பழம் ஜூஸு, இது ரெண்டும் எடுத்துக்கிட்டு விரதத்தை ஆரம்பிச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் வர்றதுனால சர்க்குண தீபம் ஏற்றுங்க. வேல் விளக்கு 6 தீபம் வச்சுருந்தா ஏற்றுங்க. இல்லைன்னா வெற்றிலை தீபத்தில் 6 வெற்றிலை போட்டு நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க அந்த வெற்றிலை தீபம். தைப்பூசத்துக்கு ஏற்றுனா ரொம்ப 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 நீங்கள் மனசில் நினச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றியாக வந்து அமையும். இந்த விரதம் இருக்கிற நேரத்தில் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் பாராயணம் படித்து மனதார நம் முருகனை வேண்டிக் கொண்டு தைப்பூச விரதத்தை மேற்கொள்வோம். முருகப்பெருமானை நினைத்து தைப்பூச விரதம் இருந்தால் பகை அழியும், நவகிரக தோஷம் நம்மை நெருங்காது, குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும், நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமானுடைய படம் வைக்க சரியான திசை எது என்று பார்க்கலாம் வாங்க. அதாவது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கும்படியும் நம்முடைய தலைக்கு மேல் முருகனின் உருவம் இருக்கும்படியும் வைக்க வேண்டும். ராஜ அலங்கார முருகன் தொழில் நுணுக்கங்கள், பேச்சுத்திறன், நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர். இவரை வழிபட்டு வந்தால் கடன்கள் படிப்படியாக குறையும். முருகப்பெருமானுடைய சிலை வச்சுருந்தீங்கன்னா அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணலாம். வேலும் முருகனுடைய சிலையும் இருந்ததுன்னா உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சிம்பிளாக அபிஷேகம் பண்ணுங்கள். அதை பண்ணிவிட்டு நைவேத்தியமாக உங்கள்கிட்ட என்ன கையில் இருக்கோ அதை வச்சு நைவேத்தியம் பண்ணி முடிங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்சதுன்னு பார்த்திங்கன்னா பால் பாயாசம் பண்ணலாம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் ரைஸ் அந்த மாதிரி வச்சு கல்கண்டு சாதம் அந்த மாதிரி வச்சு படைக்கலாம். ஆனால் நாங்கள் எப்படி பண்ணுவோன்னா அன்னைக்கு வடை, பாயாசம், சாம்பார், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் இதை வச்சு நான் படைக்கிறது வருஷம் வருஷம் படைக்கிறது உண்டுங்க. ரொம்ப உகந்தது பார்த்திங்கன்னா தேனும் தினை மாவும். அதில் நம்ம மாவிளக்கு போட்டு ஏற்றலாம், இல்லை அப்படியே வச்சு கூட படைக்கலாம். அவருக்கு ரொம்ப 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 பிடித்ததுங்க. இதுக்கு முன்னாடி 2 பதிவு போட்டிருக்குங்க. அந்த 2 பதிவில் பார்த்திங்கன்னா 48 நாள் விரதம் இருக்கிற முறையும் மற்றும் 21 நாள் விரதம் இருக்கிற முறையும் நான் போட்டிருக்கேன். எதனா டவுட் இருந்தால் அந்த வீடியோவை பாருங்கள், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன்.
48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள், 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள், 6 நாளோ 11 நாளோ அல்லது 9 நாளோ இருக்க முடியாதவர்கள் இந்த ஒரு நாள் தைப்பூச அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முருகன் முடிந்தவர்கள் முருகன் கோயிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்து விட்டு வரலாம். நம்பிக்கையோடு, மனதார நம்பிக்கையோடு செய்யுங்கள். முருகன் அனைவருக்கும் துணை இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த முருகர் தான் அங்கே.
இந்த ஃபேஸு தான்.
இதுதான் அங்கே அந்த இது. நீங்கள் பார்த்த உடனே தான் நானே அது.
நானும் அதை வைக்கிறேன்.